அனைவருக்கும் வணக்கம். இதில் இருக்கிற ஓலைச்சுவடிகள் எல்லாம் நான் யூடியூப்பில் பதிவிடுறதும் இப்போ புத்தகம் எழுதி கொண்டிருக்கேன். அதுக்கும் அதில் இருக்கிற விஷயங்களும் எந்த மாணவர்களுக்கு, என்னிடம் படிக்கும் மாணவர்களுக்கு நான் கற்பிக்கிறதுக்காகவும் தேர்வு செய்து எடுத்து வைத்த ஓலைச்சுவடிகள். உங்களுக்காக ஒரு 60 கட்டு ஓலைச்சுவடி தேர்வு செய்து எடுத்து வச்சிருக்கிறேன். இதில் பாருங்க, இந்த ஓலைச்சுவடி இதில் இருக்கிற பிரயோகத்தை நீங்கள் முழுமையாக படித்தாலே சிறப்பான மாந்திரிகர் ஆவீர்கள். மகாபாரத காலத்தில் பயன்படுத்தப்பட்ட நாகாஸ்திரம், பிரம்மாஸ்திரம், பாசுபதாஸ்திரத்தை பற்றியான உண்மையான மந்திரங்களோட பிரயோகிக்கும் முறைகளோட இருக்கிற ஓலைச்சுவடிகள். இதுவும் ஒரு கடுமையான ஒரு பிரயோக மந்திரம். இப்படி இதில் இருக்கிறது எல்லாமே உண்மையான மந்திரிக முறைகள். நீங்கள் சிறப்பாக என்னிடம் கற்றுக்கொண்டால் எல்லாமே வஞ்சகம் இல்லாமல் மறைக்காமல் தருவேன். இதுவரை யாருமே இப்படி யாருக்கும் கொடுத்ததில்லை. எனக்கு மறைக்க வேணும் என்று இல்லை. எந்த முப்பாட்டனார் வழியாக வந்த ஓலைச்சுவடிகள் 1934ஆம் ஆண்டு எழுதப்பட்ட ஓலைச்சுவடிகளும் அதற்கு முற்பட்ட ஓலைச்சுவடிகளும் தான் இதில் இருக்குது. என்னிடம் கற்றுக்கொள்பவர்களுக்கு சிறப்பாக நான் எல்லாமே சொல்லித் தருவேன். எல்லாம் கற்றுக்கொள்ளலாம்.
இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது நாராயண அஸ்திரம் சம்பந்தமான ஒரு மந்திர பிரயோகம். இம்மந்திரம் உண்மையான நாகாஸ்திர பிரயோகம். இது தமிழ் வடிவிலும் இருக்கிறது. நான் உங்களுக்கு மிக சக்தி வாய்ந்த பிரயோகமாக இருக்கின்ற இந்த நாராயண அஸ்திரத்தின் முக்கிய மந்திர பிரயோகத்தை தருகிறேன். பல விதங்களில் இம்மந்திரத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். கொஞ்சம் கடினம்தான் இதை சித்தி செய்வதென்பது, கொஞ்சம் கடினமான விடயம்தான். இதை நீங்கள் சாதாரணமாக சொல்லிக்கொண்டு வந்தாலே சாதாரணமாக இருக்கின்ற பேய் பிசாசுகள் ஏவல்கள் உங்களை அணுகாது. இது கண்ட உண்மை. ஒருவருக்கு நான் இதை சொல்லிக் கொடுத்தேன். அவர்கள் இதை உச்சரித்து கொண்டு வேற எந்த பூசைகளும் இல்லாமல் உச்சரித்து கொண்டு வந்தார்கள். அவர்களுக்கு நிறைய நல்ல விடயங்கள் நடந்து கொண்டு வருகிறது. இப்பொழுதும் நல்ல விடயங்கள் நடக்கிறது. என்றால் அவர்கள் பல வேலைப்பளு காரணமாக இருப்பவர்கள். அவர்களுக்கு நான் சாதாரணமாக நீங்கள் விளக்கை ஏற்றி கிழக்கு முகமாக நீங்கள் விளக்கை ஏற்றி வைத்து கிழக்கு முகம் பார்த்து இருந்து நீங்கள் நாளாந்தம் சொல்லிக்கொண்டு வாருங்கள், 108 தடவை சொல்லுங்கள் என்று அவர்கள் 1008 தடவை சொல்லிக்கொண்டு வருகிறார்கள். நல்ல சிறப்பான பல மாற்றங்களை அவர்கள் தொழில் ரீதியாகவும் சரி, அவர்கள் எதிரிகள் ரீதியாகவும் சரி, பேய் பிசாசு அவர்கள் வந்தது பேய் பிசாசுகளின் கெட்ட ஆத்மாக்களின் தொல்லை காரணமாகத்தான் வந்தார்கள். நான் அவர்களுக்கு வேறு சில விடயங்களும் செய்துவிட்டு இதை நான் அவர்களுக்கு நாளாந்தம் பாராயணம் செய்து கொண்டு வாருங்கள் என்று கூறினேன். ஒவ்வொரு நாளும் அவர்கள் 1008 உரு கொடுத்து கொண்டு வருகிறார்கள். கணவனும் மனைவியுமாக கொடுத்து கொண்டு வருகிறார்கள். பிள்ளைகள் கல்வியில் நல்ல சிறப்பான இடத்தை அடைந்து கொண்டிருக்கிறார்கள். தங்கள் தொழில்களில் பலவித வெற்றிகள் அடைகிறார்கள். அவர்கள் என்னிடம் வரும்போது தொழில் படுமோசமாக நட்டம் ஏற்பட்டு படுமோசமாக இருந்தது. இப்பொழுது எவ்வளவோ பரவாயில்லை. இன்னொன்று, நானும் ஒரு சில விடயங்கள் செய்து கொடுத்தேன் தான். ஆனாலும் அது குறிப்பிட்ட காலங்கள் தான் இருக்கும். இப்போ அவர்கள் 8-9 மாதம் ஆகிறது. நல்ல சிறப்பான விடயங்களை அவர்கள் கண்டு கொண்டிருக்கிறார்கள். அதை முன்னிட்டே நான் இந்த அஸ்திரப்பதிவை வெளியிடுகிறேன். நீங்களும் பயன்பெறலாம். கொஞ்சம் கடினமான, இது சரியான முறையில் நீங்கள் சித்தி செய்திருந்தால் கொஞ்சம் கடினமாகத்தான் இருக்கும். நீங்கள் சரியான முறையில் சித்தி செய்து எடுத்து பயன்படுத்துவது அது உங்களை பொறுத்தது. நான் பதிவை இடுகிறேன், வெற்றி கொள்வது உங்களை பொறுத்தது. பல ரகசிய முறைகள் இருக்கின்றன. இதுக்கு சில பூச முறைகளில் சில வேறுபாடான விடயங்கள் இருக்கின்றன. அவற்றை நாங்கள் பார்ப்போம். இதையெல்லாம் சரியான முறையில் சித்தி செய்ய வேண்டுமாக இருந்தால் நீங்கள் முறைப்படி ஓரளவு மாந்திரிகம் கற்றுக்கொண்டிருக்க வேண்டும். இதற்கு நீங்கள் விஷ்ணு ஓடு வைதீக முறையில், வைஷ்ணவ முறையில் நீங்கள் சில பூச முறைகள் தெரிந்திருக்க வேண்டும். அதாவது உங்கள் அங்க சுத்திகள் செய்வதற்கான முறைகள் செய்ய தெரிந்திருக்க வேண்டும். இவ்வாறு நீங்கள் முறைப்படி செய்தால் இது பூரணமாக உங்களுக்கு சித்தி அளிக்கும். மந்திரத்தை நாங்கள் முதலில் பார்ப்போம். அதன் பிறகு இதன் முறைகளை பார்ப்போம். எவ்வாறு எப்படி எல்லாம் எங்களுக்கு பயனளிக்கின்றது என்ற ஒவ்வொரு முறைகளையும் நான் உங்களுக்கு கூறிக்கொண்டு வருகிறேன். ரிஷி நியாசம், மந்திர நியாசம் என்று இருக்கிறது. அவற்றை நான் உங்களுக்கு கூறுகிறேன். ஓம் அஸ்ய ஸ்ரீ நாராயண அஸ்திர மகா மந்திரஸ்ய ஆதி சிருஷ்டிகர்த்தா பிரக்ம ரிஷி அதி ஜகத்தித் சந்தஸ் திரிபாத் விபூதி நாயக ஸ்ரீ மகா நாராயணோ தேவதா. ஓம் பீஜம் க்ரீம் சக்தி ஓம் நம கீலகம் மம சர்வ அரிஷ்ட சாந்தயே சகல அபிஷ்ட சித்தியார்த்தே ஸ்ரீ நாராயண அஸ்திரே பாட்டே ஜபே விநியோகா. இவ்வாறு நீங்கள் ரிஷி சந்தஸ்களை செய்து கொள்ள வேண்டும். இதன் தியானம் தியாயே சாகர மத்தியஸ்தம் சகஸ்ராதித்ய தேஜசம் அனந்த சக்தி சம்யுக்தா நாராயணம் அநாமயம். இவ்வாறு தியானம் செய்து கொள்ளுங்கள். இதன் தேவதை பிரதான தேவதை நாராயண ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி. இதன் ரிஷி பிரக்ம ரிஷி, எல்லா ஆதி பிரக்ம ரிஷி. இதை சரியாக தெரிந்து செய்யுங்கள். இதை நீங்கள் செய்து கொண்டு தியானித்து கொண்டு அதன் பேர் மூல மந்திரத்தை ஜபம் செய்ய வேண்டும். இப்பொழுது நாங்கள் மூல மந்திரத்தை பார்ப்போம். இதுதான் நாராயண அஸ்திரத்தின் மூல மந்திரம். ஓம் I'm cream ஸ்ரீம் நமோ பகவதே நாராயண அஸ்திராய பல பராக்கிரமாய குரோம் க்ரீம் க்ரைம் இக்ரக விடயம். இந்த விடயம் என்ற இடத்தை நினைவு வைத்துக் கொள்ளுங்கள். இக்ராம் இக்ரீம் இக்ரூம் இக்ரைம் இக்ரௌம் இக்ரக இக்கம் இக்காம் இக்கைம் கும் ட இட்ட இட்ட இக்ரீம் ஹும் ஏகி ஏகி ஜுவல ஜுவல பிரக்ஜுவல பிரக்ஜுவல ஹும் பட் ஸ்வாஹா. இதுதான் மந்திரம், மூல பிரயோக மந்திரம். இதை நீங்கள் எவ்வாறும் பிரயோகித்துக் கொள்ளலாம். எந்த ஒரு நாராயண அஸ்திரத்திற்கும் இதுவே மூல மந்திரம். இதையே ஜபித்தார்கள். இதை ஜபித்துத்தான் அஸ்திரம் வெளிப்படும். அதை பிரயோகம் எதிரியை நோக்கி செய்கின்றது. இதில் விடயம் என்று இக்ரக என்றதுக்கு அப்பால விடயம் என்று நான் கூறியிருக்கிறேன். இதில் இந்த விடயம் என்ற இடத்தில் நீங்கள் என்ன காரியத்தை முன்னிட்டு செய்ய நினைக்கிறீர்களோ அந்த விடயத்தை நீங்கள் போட வேண்டும். உதாரணமாக, எனது சத்ரு இன்னான் மகன் இன்ன நட்சத்திரத்தை உடைய எனது சத்துரு, அல்லது இன்னான் மகன் இன்னான், அல்லது இன்னாள் மகள் இன்னாள், அல்லது இன்னதை செய், என்னை எதிர்த்து நிற்கும் சர்வ சத்துருக்களையும் நாசம் செய், கிராம் ஹ்ரீம் ஹ்ரூம் கிரைம் என்று அங்கால தொடர்ந்து வரும். நிறைய அதற்குள் நிறைய இதற்குள் நிறைய வரும். நீங்கள் எதையும் பயன்படுத்தி செய்யலாம். அதாவது பேய் பிசாசுகளாக இருக்கலாம், இந்த வீட்டுக்கு தேகரட்சியாக இருக்கலாம், உங்களுக்கு இருக்கும் பண கஷ்டங்கள் எல்லாம் நீங்க வேண்டும் என்று செய்யலாம். நவக்கிரகங்களை நோக்கி இந்த அஸ்திரம் புறப்படும். தோஷங்களாக இருக்கலாம், மிருத்துவஞ்சிய அகால மரண பயங்களாக இருக்கலாம், கடன் தொல்லையாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அந்த விடயம் என்ற இடத்தில் போட்டு நீங்கள் உச்சரிக்க வேண்டும். உதாரணமாக சர்வ ரோக நிவாரணி போன்ற ஒரு பிரயோகம்தான் இந்த நாராயண அஸ்திர பிரயோகம். இதை நீங்கள் தொடர்ந்து இதில் கண்ட உண்மை தொடர்ந்து நீங்கள் இந்த மந்திரத்தை உச்சரித்துக் கொண்டு வரும் பொழுது செல்வ செழிப்பும் ஏற்படுகிறது. உங்களிடத்தில் லக்ஷ்மி கடாட்சம் வருகிறது, அதேபோல ஆஞ்சநேயரின் அனுகடாட்சமும் வருகிறது. இதை நான் கண்ணூடாக பார்த்திருக்கிறேன். இதனால் நீங்கள் இதை நன்றாக மனனம் செய்ததற்கு பிறகு பிரயோகம் செய்ய வேண்டும். இந்த மந்திரத்தை நீங்கள் பிரயோகம் செய்வதற்கு முதல் இதற்கு சாபம் இருக்கிறது. எல்லா மந்திரங்களுக்கும் சாபம் இருக்கிறது. நீங்கள் இதுக்கென்று விசேஷமாக ஒரு சாப நிவர்த்தி முறை இருக்கிறது. அந்த மந்திரத்தையும் தருகிறேன். அதோட உத்கீலக மந்திரம் என்று அதையும் தருகிறேன். இதை இரண்டையும் நீங்கள் செய்ததற்கு பிறகுதான் இம்மந்திரத்தை பிரயோகிக்க வேண்டும். நாங்கள் அதனையும் பார்ப்போம். நீங்கள் முறையாக பூர்வாங்க பூசை எனப்படுகின்ற நீர் சுத்தி பூசை எல்லாம் முடித்ததுக்கு பிறகு நாராயண அங்கன்யாச கரநியாசம் செய்ததற்கு பிறகு குரு பூசை முறையாக செய்ய வேண்டும். செய்ததற்கு பிறகு விக்னேஸ்வர பூசை செய்து அதன் பிறகு சங்கல்பம் செய்து கொள்ள வேண்டும். சங்கல்பத்தை முடித்ததற்கு பிறகு நீங்கள் இம்மந்திரத்தை நீங்கள் பிரயோகிக்க வேண்டும். நாராயண அஸ்திர அந்த ஜந்திரத்திற்கு. ஜந்திரம் என்றால் நீங்கள் மந்திரத்தையே நீங்கள் ஒரு தகட்டில் எழுதி, வெள்ளி தகட்டில் எழுதினால் சிறப்பு, இயலாதவர்கள் செப்பு தகட்டில் எழுதுங்கள். எழுதி அதனை பூசையில் வைத்ததற்கு பிறகு பிரதான விளக்கிற்கு முன்னால் வைத்ததற்கு பிறகு நீங்கள் மந்திரத்தை உச்சரிக்க, இந்த மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். ஓம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் ஹ்ராம் ஹ்ரீம் நாராயண அஸ்திர மந்திர சாபம் விமோசன அனுக்கிரகம் குரு குரு சுவாகா. இம்மந்திரத்தை நீங்கள் முதலில் 1,00,000 உரு கொடுத்து சித்தி செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உண்மை அதுதான். உண்மை கேட்க கசப்பாகத்தான் இருக்கும். இம்மந்திரத்தை, இந்த சாப நிவர்த்தி மந்திரத்தை முதல் 1,00,000 உரு கொடுத்து சித்தி செய்து வைத்ததற்கு பிறகுதான் நீங்கள் இந்த நாராயணாஸ்திர மந்திரத்தை நீங்கள் சாப நிவர்த்தி செய்ய வேண்டும். அல்லாவிட்டால் ஓம் ஹ்ரீம் ஹ்லீம் ஸ்ரீம் ஹ்ராம் ஹ்ரீம் என்று கூறியதற்கு பிறகு நாராயண அஸ்திர மந்திரத்தை முழுமையாக நாராயண அஸ்திர மந்திர சாபம் என்னும் இடத்தில் முழுமையாக கூறி, அதாவது நாராயண அஸ்திர மந்திரத்தில் ஓம் ஐம் என்று தொடங்கும், அதை அப்படியே சொல்லி ஹும்பட் சுவாகான்னு முழுமையாக முடித்து எனும் நாராயண அஸ்திர மந்திர சாப விமோசனம் அனுக்கிரகம் குரு குரு சுவாகா என்று 36 தடவை கூறி நீங்கள் அதற்கு சாப நிவர்த்தியை செய்யுங்கள். அதன் பிறகு உத்கீலகம் ஓம் ஸ்ரீம் க்ளீம் ஹ்ரீம் நாராயண உத்கீலனம் குரு குரு சுவாகா இவ்வாறு 21 தடவை சொல்ல வேண்டும். நீங்கள் சாப நிவர்த்தி மந்திரத்தை சொல்லி அதற்கு திருநூறும் பூவும் போட வேண்டும். எட்டுத்திற்கும் போட்டுக்கொள்ள வேண்டும். வானை நோக்கியும் கீழும் போட்டுக்கொ பூமியிலும் போட்டுவிட வேண்டும். பிறகு திருநூறை கையில் எடுத்து உத்கீலக மந்திரத்தை சொல்லி அந்த யந்திரத்திற்கும் நீங்கள் திருநூறை போட வேண்டும். சந்தனமாக இருந்தால் மிக சிறப்பு. நீங்கள் சாப நிவர்த்திக்கு திருநூறையும் உத்கீலகத்துக்கு சந்தனத்தையும் நீங்கள் பயன்படுத்துங்கள். இதனையும் நீங்கள் சித்தி செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். உத்கீலக மந்திரத்தை முதல் சித்தி செய்து வைத்துக்கொண்டு அதன் பிறகே நீங்கள் நாராயணாஸ்திர மந்திரத்தை நீங்கள் சித்தி செய்ய வேண்டும். இதுதான் உண்மை. உண்மையான அஸ்திர பிரயோகங்களுக்கு இது நாராயண அஸ்திரத்திற்கு இவ்வாறு சில முன் கடவைகள் இருக்கின்றன. இந்த படிகளை தாண்டி சரியாக போனால்தான் உங்களுக்கு முழுமையாக நாராயணாஸ்திரம் சித்திக்கும். இதுதான் உண்மை. மற்றபடி நீங்கள் ஒரு பக்தி பூர்வமாக செய்து கொண்டு வந்தால் உங்களுக்கு ஓரளவு பல நன்மைகளை அது செய்யும். பூரணமான நீங்கள் ஏறக்குறைய இக்காலத்தில் நீங்கள் இதன் பயனை 75% அடையலாம். என்றால் பல கோடி பல கோடி 1 கோடி என்று தான் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஓலைச்சுவடியில் அவ்வாறு தான் இருக்கிறது. 1 கோடி தடவை உச்சரிக்கும் பொழுது இந்த அஸ்திரம் வெளிப்படும் என்று கூறியிருக்கிறார்கள். நீங்கள் 1 கோடி தடவை உச்சரித்து அதன் பிறகு 10ல் ஒரு பங்கு 10 லட்சம் தடவை நெய்யினால் ஹோமம் செய்து தாமரைப்பூவையும் நெய்யையும் கொண்டு நீங்கள் தாமரைப்பூ என்றால் ஒவ்வொரு இதழாக நீங்கள் செய்யலாம். செய்து அதன் பிறகு நீங்கள் ஹோமம் முக்கியம். மந்திரம் முதல் மந்திரத்தை உச்சரித்து சித்தி செய்து கொள்ள வேண்டும். பிறகு 10 லட்சம் தடவை ஹோமம் செய்ய வேண்டும். பிறகு பாலும் ஒரு பாத்திரத்தில் எடுத்து வைத்துக்கொண்டு பாலினால் தர்ப்பணம் செய்ய வேண்டும். 1 லட்சம் தடவை தர்ப்பணம் பண்ண வேண்டும். இது எவ்வாறு சாத்தியம் என்றால், அதற்குத்தான் அந்நேரங்களில் ஆச்சிரமங்கள் இருந்தன, பல வேதியர்கள் இருந்தார்கள். எல்லோருக்கும் பிரதானமாக ஒரு ஹோமகுண்டம் வைத்து சுற்றவர 100 பேருக்கு மேலே இருப்பார்கள். பிரதான ஹோமத்தை சுற்றியும் இருப்பார்கள். இவர்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரே மந்திரத்தை உச்சரிப்பார்கள். நாராயணாஸ்திர மந்திரம் என்றால் நாராயணாஸ்திர மந்திரத்தை உச்சரிப்பார்கள். யாருக்கு அஸ்திரம் கிடைக்க வேண்டுமோ அவர் பெயரில் சங்கல்பம் செய்து கொண்டு உச்சரிப்பார்கள். உச்சரித்து ஹோமித்துக் கொண்டிருப்பார்கள். நாங்கள் உதாரணமாக பார்ப்போம். பிரதான ஹோமகுண்டத்தில் 4 பேர் சேர்ந்து 108 தடவை என்றால் அதில் 400, ஒரு 108 தடவை உச்சரிக்கலாம். அப்போ 4 பேரும் 400 அதில் வரும். 400 632 உரு அந்த ஹோமத்தில் விழும். அங்கு 100 பேரும் சுற்றி செய்யும் பொழுது 10,000 உருவாகிவிடும். இவ்வாறு தான் அவர்கள் செய்வார்கள். 1008 ஒரு நாளுக்கு 10,000 இவ்வாறு உச்சரிக்கும் பொழுது 100 பேரும் உச்சரிக்கும் பொழுதே அங்கு 1008 உச்சரிக்கும் பொழுதே 100 பேர் 1008 உச்சரிக்கும் பொழுது 1,00,000 ஆகிவிடும். 10,000 உச்சரிக்கும் பொழுது அங்கு 10,00,000 ஆகிவிடும். இவ்வாறு தான் மந்திரங்களை அவர்கள் சித்தி செய்து அஸ்திரங்களை ஒருவருக்கு பெற்றுக் கொடுப்பார்கள். இதற்கு தேவையானவற்றை அவர்கள் அரசர் யார் அஸ்திரத்தை பெறுகிறார்களோ அவர்கள் பல பொருள்களையும் செல்வங்களையும் செய்யும் புரோகிதர்களுக்கு வேதியர்களுக்கும் கொடுப்பார்கள். முனிவர்களுக்குத்தான் முனிவருக்கும் அவர்கள் சிஷியர்களுக்கும் கொடுப்பார்கள். அகத்தியராக இருந்தாலும் சரி, வேதவியாசகராக இருந்தாலும் சரி, இவர்கள் எல்லாம் இவ்வாறு தான் ஆச்சிரமங்களிலிருந்து அரசர்களுக்கும் போர் புரியும் முக்கிய அமைச்சர்கள் போன்றவற்றை அவர்களுக்கு இந்த அஸ்திரங்கள் பெறுவதற்கு வழிவகுத்தார்கள். அதனாலேயே அவர்களுக்கு அரச சபையில் இடம் இருந்தது. அவர்களுக்கு தேவையான அவர்களை வைத்திருந்தார்கள். மந்திரத்தை நீங்கள் 1,00,000 ஒரு கொடுத்தது பிறகு சித்தியாகிவிடும்.
அதன் பிறகு அஸ்திரத்தை எடுப்பதற்கு நீங்கள் 1 கோடி தடவை நீங்கள் உச்சரிக்க வேண்டும். இதை ஒருவரால் ஒரு அந்த அவருடைய காலப்பகுதியில் உச்சரித்து முடிக்க முடியாது. அதனால்தான் நீங்கள் எல்லோரும் சேர்ந்து உச்சரித்து ஒருவருக்கு அந்த பலனை அளிப்பார்கள். உதாரணமாக நீங்கள் ஆலயத்துக்கு சென்று வழிபடும் போது உங்களுக்காக ஐயர் சங்கல்பம் செய்து பூசை செய்வது அல்லது ஒரு கணபதி ஹோமம் செய்வது உங்களுக்காக ஐயர் அதை ஹோமத்தை செய்து அந்த பலனை உங்களுக்கு தருவது போல அவர்கள் செய்யும் அந்த அஸ்திரத்தின் பலனை அந்த உச்சரிக்கும் பலனாக அஸ்திரம் வரும். அந்த அஸ்திரத்தை எஜமானருக்கு அளிப்பார்கள். இதுதான் உண்மையான நடைமுறை. இப்பொழுது தெரிந்து கொள்ளுங்கள் எவ்வாறு அஸ்திரம் பெற்றார்கள், எவ்வாறு 1 கோடி முறை உச்சரித்தார்கள் என்பதை. இதுதான் முறை. இவ்வாறு தான் கர்ணன் பரசுராமரிடம் பெற்றுக்கொண்டது, சிங்கமுகன் பெற்றுக்கொண்டது, எல்லோரும் இவ்வாறு தான் பெற்றுக்கொண்டார்கள். கர்ணன் பெற்றுக்கொண்டது. இப்படி கர்ணன் பெற்றுக்கொண்டது பரசுராமரிடம் அவ்வளவு சீடர்கள் இருந்தார்கள், எல்லோரும் ஒருமித்து. அதனால்தான் சாதாரண மக்களாகிய பலரால் ஒரு சில முனிவர்களால் இவ்வஸ்திரத்தை பெற முடிவதில்லை. ஏனென்றால் அவ்வளவு பொருள் செலவு இருக்கிறது, பணச்செலவும் பொருள் செலவும் நேரச் செலவும் இருக்கிறது. அவர்களால் இதை சித்தி செய்து கொள்ளலாம். அஸ்திரத்தை பெற்றுக்கொள்வது கொஞ்சம் கடினமாக இருக்கும். இதை தெரிந்து கொள்ளுங்கள். இதை தெரிந்து கொண்டதுக்கு பிறகு இதன் முறை உங்களுக்கு தெளிவாக தெரியும். ஆனால் நீங்கள் நல்ல பக்தியோடு உச்சரித்து கொண்டு வாருங்கள். ஞாயிற்றுக்கிழமைகளில், வளர்புறை ஞாயிற்றுக்கிழமைகளில் ஆரம்பித்தால் மிக்க நன்மையை தரும், சிறப்பான செல்வ செழிப்பை உருவாக்கும். இது நான் கண்ட உண்மை. பழம், பாக்கு, வெற்றிலை, பால், இளநீர் போன்ற பதார்த்தங்களை வைத்துக் கொள்ளுங்கள். நல்ல நெய்யில் உருட்டிய லட்டு, நீங்கள் பூந்தி லட்டு வைத்துக் கொள்ளுங்கள். இவ்வாறு வைத்து நீங்கள் தாமரை பூவினாலோ அல்லது சிவந்த புஷ்பங்களினாலோ அல்லது செங்கலநீர் பூவினாலோ நீங்கள் இவருக்கு இம்மந்திரத்தை உச்சரித்து கொண்டு வர நீங்கள் நாளடைவில் பல நன்மைகளை பெறுவீர்கள். இது கைகண்ட உண்மையான ஒரு கைகண்ட முறை. இம்மந்திரத்தை நீங்கள் சாதாரணமாக உச்சரிப்பதாக இருந்தாலும் சரி, அல்லது பிரயோகத்துக்கு எடுப்பதாக இருந்தாலும் சரி, அந்த இடத்தில் கூடுதலாக நீங்கள் துளசி, நீங்கள் பூசைக்கு துளசியும் பயன்படுத்தலாம், அர்ச்சனைக்கு துளசி பயன்படுத்தலாம். நீங்கள் மற்றபடி மந்திரத்தை நீங்கள் ஒரு 10,000 முறை கொடுத்ததற்கு பிறகு துளசி காடு, துளசி செடிகள் நிறைந்த இடத்தில் நீங்கள் இம்மந்திரத்தை இருந்து கொண்டு கிழக்கு முகமாக இருந்து கொண்டு உச்சரிங்கள். தரையில் தான் இருக்க வேண்டும் என்பதற்கு இல்லை.
ஆனால் சுத்தம் மிக முக்கியம். நாராயண முறைகளை நீங்கள் பின்பற்ற, அது ஆஞ்சநேயர் முறை, நாராயணர், சுதர்சன பிரயோகம், கருட பிரயோகங்களை நீங்கள் செய்யும் போது, வைதிக முறை எதுவாக இருந்தாலும் நீங்கள் பிரயோகம் செய்யும் பொழுது, அதை பயன்படுத்தும் பொழுது மிகச் சுத்தமாக இருந்து பயன்படுத்த வேண்டும். நெருஞ்சி மரம் இருக்கும் இடத்தில், நெருஞ்சி செடிகள் நிறைந்த இடத்திலும் இருந்து நீங்கள் இதனை உச்சரிக்கலாம். இது உங்களுக்கு சிறப்பான பல நன்மைகளை, சித்திகளையும் தரும். இதை நீங்கள் சரியாக சித்தி செய்து ஒரு சாதாரண ஒரு இடத்திற்கு நீங்கள் போகும் பொழுது, நீங்கள் 1,00,000 உரு கொடுத்து சித்தியாக்கியதுக்கு பிறகு அஸ்திரம் உங்களுக்கு கிடைக்காவிட்டால் இதன் நன்மைகள் கிடைக்கும். தேக ரட்சை கிடைக்கும், வழக்குகளில் விவாதங்களில் வெற்றி கிடைக்கும். அதை பின்னால் பார்ப்போம். போருக்கு, அதாவது ஒரு சண்டை சச்சரவுக்கு, ஓலையில் இருப்பதை நான் உங்களுக்கு ஒரு போருக்கு போகும் பொழுது சாதாரண சிப்பாய்களை நீங்கள் வெல்ல வேண்டுமாக இருந்தால் 10,000 உரு கொடுக்க வேண்டும் என்றிருக்கிறது. யானைப்படையை வெல்ல வேண்டுமாக இருந்தால், இப்பொழுது யானைப்படை இல்லை, பீரங்கிப்படை தான் இருக்கிறது. யானைப்படையை நீங்கள் வெல்ல வேண்டுமாக இருந்தால் 16,000 உரு கொடுத்து அந்த யந்திரத்தை தரித்து கொண்டு செல்ல வேண்டும் என்று இருக்கிறது. வழக்கு விவாதங்களுக்கு 10,000 உரு கொடுத்து நீங்கள் அந்த விடயம் என்ற இடத்தில் உங்களுக்கு பெயரை சொல்லி இந்த வழக்கில் வெற்றி பெற வேண்டும் என்று கூறி நீங்கள் அந்த யந்திரத்தை தரித்து கொண்டு போகலாம். பயம், வேறு சில அக்கினி பயம், விஷப்பயம், சர்ப்பப்பயம், அம்மை நோய் வராது. அடுத்தது ஒரு சில பிரச்சனைகள், அரசர்கள் என்று கூறப்பட்டிருப்பது இப்பொழுது அரசாங்கத்திடமிருந்து உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் பயம் ஏற்படாது. இவ்வாறான விடயங்களுக்கு நீங்கள் 1008 உரு நீங்கள் கொடுத்து இயந்திரத்தை கட்டிக்கொள்ள வேண்டும் என்று இருக்கிறது. இதை 108 தடவை படித்தால் உங்களுக்கு இருக்கும் சில நோய்கள் உங்களை விட்டு விலகும் என்று இருக்கிறது. 108 தடவை உச்சரிக்கும் பொழுது பூத பிரேத பிசாசுகளின் பயம் நீங்கிவிடும். நீங்கள் 10,000 உரு கொடுத்து நீங்கள் 1008 ஹோமம் செய்தால் உங்கள் எதிரிகள் அழிவார்கள். ஹோமம் செய்தாலே நீங்கள் தர்ப்பணம் செய்ய வேண்டும். இதை நீங்கள் 1008 உரு படி நீங்கள் கொடுத்து கொண்டு வந்தால் உங்களுக்கு ராஜ்ய லக்ஷ்மி, அதாவது நீங்கள் இழந்த பதவி, அரச பதவி உங்களுக்கு மீண்டும் கிடைக்கும். இவ்வாறு இருக்கிறது. இதை நீங்கள் 5 லட்சம் உரு ஜபிப்பதால் நீங்கள் அதற்குரிய அரச பதவியை நிச்சயமாக அடைவீர்கள் என்று கூறப்பட்டு இருக்கிறது. இதை நீங்கள் ஆண்கள் வலது கையிலும் பெண்கள் இடது கையிலும் கட்டிக்கொள்ள வேண்டும்.
இதுதான் இதன் முறை. எந்த ஒரு மறைப்பும் இல்லாமல் உங்களுக்கு முழுமையாக கூறியிருக்கிறேன். நீங்கள் அங்கன்யாசம் செய்யும் பொழுது ஓம் நமோ நாராயண அங்குஷ்டாப்ஜாம் நம தொடங்கி நீங்கள் இப்படி ஓம் ஸ்ரீம் என்று சொல்லியும் செய்யலாம். ஓம் ஸ்ரீம் அங்குஷ்டாப்ஜாம் நமக, ஓம் ஸ்ரீம் என்று சொல்லி நீங்கள் அங்கன்யாசத்தை கரன்யாசத்தையும் செய்து கொள்ளலாம். ரிஷின்யாசம் எல்லாம் தந்திருக்கிறேன். முறைப்படி நீங்கள் செய்து கொள்ளுங்கள். இவ்வாறான மந்திரங்கள் உங்களுக்கு சரியான முறையில் பயன்படுத்த தெரியவில்லையாயின் நீங்கள் என்னை தொடர்பு கொண்டு மந்திரத்தை சரியான முறையில் கற்றுக்கொள்ளலாம். நீங்கள் யாரும் ஒரு நாராயண பக்தராக இருந்தால் நீங்கள் யாருமே இந்த மந்திரத்தை சாதாரணமாக பக்தியோடு உச்சரித்து கொண்டு வந்தால் நிறைய நன்மைகள் கிடைக்கும். சித்தி செய்ய வேண்டும் என்பதற்கு அது காலப்போக்கில் உங்களுக்கு சித்தியாகி பல விடயங்களை உங்களுக்கு எடுத்துக்காட்டும். நீங்கள் பலருக்கு நீங்கள் இந்த மந்திரத்தை பயன்படுத்தி பார்க்கலாம். பேய் பிசாசு பயந்த பிள்ளைகளுக்கு நீங்கள் ஒரு சந்தனம் ஜபித்து பூசலாம், அல்லது துளசி நீரில் நீங்கள் மந்திரித்து கொடுக்கலாம். பிராண பிரதிஷ்டை யந்திரத்திற்கு செய்து கொள்ளுங்கள். ஓம் ஆம் கிரீம் குரோம் என்று வரும் பிராண பிரதிஷ்டை நீங்கள் இதற்கு செய்ய வேண்டும். சரியான முறையில் பிராண பிரதிஷ்டை செய்து கொள்ளுங்கள். அல்லாதவர்கள் நீங்கள் சாதாரணமாக செய்பவர்கள் எதுவும் செய்ய வேண்டாம். பக்தி பூர்வமாக செய்து நீங்கள் கொடுத்தாலே நோய் நொடிகள் தீரும். அந்த அவர்களின் நான் சொன்னவர்கள் இதை பயன்படுத்துபவர்களின் பிள்ளைகளுக்கு அவர்கள் துளசியில் மந்திரத்தை உச்சரித்து கல்வி வர வேண்டும், அறிவு வளர வேண்டும் என்று கொடுத்து கொண்டு வருவதாக நான் கேள்விப்பட்டேன். அவர்கள் என்னிடம் கூறினார்கள். அவர்கள் எந்த பிராண பிரதிஷ்டையும் செய்யவில்லை. இதில் பக்தி பூர்வமாக சொல்லி அவர்களுக்கு தன் பிள்ளைகளுக்கு நீர் வழங்க துளசி தீர்த்தம் வழங்குவதாகவும் அவர்கள் நன்றாக படிக்கின்றார்கள் என்று கூறியிருக்கிறார்கள். இதன் பொருட்டு நான் இதை வெளியிடுகிறேன். நீங்களும் சரியான முறையில் பயன்படுத்துங்கள். ஆனால் நான் ஒளிவரம் இல்லாமல் அனைத்தையும் முழுமையாக வெளியிட்டிருக்கிறேன். நீங்கள் பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். அனைவரும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். இதில் ஒரு விடயம் தெரிந்து கொள்ளுங்கள். இந்த அஸ்திர மந்திரங்கள் பக்தியோடு இருப்பவர்களை, நிராயுதபாணியாக இருப்பவர்களை பாதிக்காது. உங்கள் எதிரிகள் நிராயுதபாணியாக இருந்தால் இம்மந்திரம் அவர்களை எதுவும் செய்யாது. எங்களுக்கு அதர்மம் பிடித்தவர்கள் தானே அதிகம் இருக்கிறார்கள். எதை சொன்னாலும் கேட்காது. ஆதலால் நீங்கள் அவர்களை நோக்கி பயன்படுத்தினால் அவர்கள் அழிவது நிச்சயம். என்றால் அவர்கள் மன்னிப்பு கேட்பதும் இல்லை, தாங்கள் செய்த கொலையை உணர்வதும் இல்லை. அவ்வாறான அவர்களை இந்நாராயணாஸ்திரம் நிச்சயமாக அழித்துவிடும். நீங்கள் இதை பயன்படுத்தி நன்மை பெறுங்கள்.
மாந்திரீகம் கற்றுக்கொள்ள விரும்புகின்றவர்கள் முன்னால் இருக்கிறது எனது தொலைபேசி இலக்கம். வாட்ஸ்அப் ஊடாக நீங்கள் குரல் பதிவை எனக்கு அனுப்பி வையுங்கள். நான் உங்களுக்கு பதில் தருவேன். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இன்னும் பலருக்கு கிடைக்கும் வண்ணம் நீங்கள் ஷேர் செய்யுங்கள். சுயநலவாதிகளுக்கும் அதர்மக்காரருக்கும் வஞ்சகர்களுக்கும் கஞ்சர்களுக்கும் எனது மந்திரங்கள் சித்திக்காது, அழிவையே தரும். இது சிவன் மீது ஆணை. இதை தெளிவாக தெரிந்து கொண்டு எனது பதிவுகளை பயன்படுத்துங்கள். நன்றி, வணக்கம்.